64 கணபதி திருவடி சரணம்.
வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு மிக அற்புதமான பதிவு. என்னன்னா, நம்ம மகாகுருநாதர்கள் பஞ்ச கவ்வியத்தை பற்றி சொல்லியிருக்காங்க, ஒரு முறையை சொல்லியிருக்காங்க. இந்த முறையில் நாம் இந்த பஞ்ச கவ்வியங்களுக்கு தேவையான என்னென்ன பொருட்களை ஆட் பண்ணணும், இதை சேர்த்து நம்ம வீடுகளில், தொழிற்சாலையில், நம்ம தொழில் புரிகிற இடத்துல நம்மளை நம்ம தூய்மைப்படுத்திக்கலாம் அப்படிங்கிற சொல்ல பல்வேறு விஷயங்களை மகாகுருநாதர்கள் உணர்த்திருக்காங்க நம்மளுக்கு. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அற்புத பலன்கள் நிறைந்தது இந்த பஞ்சகவ்யம். என்ன பண்ணும்னா, தீராத வியாதிகளை நீக்கும், பில்லி, சூன்யம், ஏவல் மற்றும் பலவிதமான தோஷங்களும் அருமருந்து பஞ்சகவ்யம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு அருமருந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பஞ்சகவ்யம் ஒரே பசுனால, ஒரே மாடு பசுனால அங்க எடுக்கணும். நம்ம அந்த கோசாலைகள்ல நாம இது போன்ற அமைப்புகள் சொன்னோமா அங்க நம்மளுக்கு கிடைக்கும். ஒரே ஒரு பசுவோட அதோட அனைத்து பொருளும் அது ஒன்னாதான் இருக்கணும். நம்ம பல்வேறு மாடுகள் இருந்து பல்வேறு பசுக்களதோ அந்த ஒரே ஒரு பசு கூட இருந்து இந்த பொருட்களை நம்ம சேகரிக்கணும். என்னென்ன பொருள்னா, பால் 8 மடங்கு எடுத்துக்கணும். பால் 8 மடங்கு, தயிர் 4 மடங்கு, நெய் 2 மடங்கு, கோநீர் 1 மடங்கு, கோமியம் 1 மடங்கு. இது போன்ற சரியான அளவுகளில் இதை நம்ம சூஸ் பண்ணணும். பால் 8 மடங்கு, தயிர் 4 மடங்கு, நெய் 2 மடங்கு, கோநீர் 1 மடங்கு, கோமியம் 1 மடங்கு. இது போன்று கரெக்டான சரிவிகிதத்தில் நம்ம இதை எடுத்து கலந்து மிக்ஸ் பண்ணி நம்ம வீடுகளில், தொழிற்சாலையில், பூஜை ரூமில், அனைத்து இடங்களிலும் நம்ம இது தெளிக்கக்குள்ள என்ன ஆற்றல் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னா, மிகப்பெரிய ஒரு இறையாற்றல் நம்மளுக்கு உண்டாகும். சகல தோஷங்களையும் நீக்கும். இது எவ்வளோ பெரிய அற்புதம் நிகழ்த்தக்கூடிய விஷயம், சாதாரணமான விஷயம் இல்லை. மகாகுருநாதர்கள் இதை உணர்ந்து இது போன்ற கரெக்டான முறையில் கரெக்டான விகிதத்தில் இந்த பஞ்சகவித்தை ரெடி பண்ணால் மக்களுக்கு இது பயன் தரக்கூடிய விஷயம். இது மக்கள் பயன்படுத்தக்குள்ள பல்வேறு தோஷங்கள் நீக்கி அவங்களுக்கு சகல சௌபாகியங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு உணர்த்திருக்குங்க. நம்ம கரெக்டான இந்த சரிவிகிதங்களில் இந்த அளவுகளை முறைப்படுத்தி எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம பக்குவப்படுத்தி நம்ம பூஜை ரூமில் வச்சுக்கிட்டு அன்றாட டெய்லியும் இந்த கோநீரை இந்த பஞ்சகவியத்தை கரெக்டாக எடுத்து நம்ம பூஜை ரூமில் நம்ம வீடுகள் சுற்றியும் நம்ம எங்கேயாவது வெளியில் போயிட்டு வந்தாலும் சரி, ஒரு ஒரு துளி நம்மளோட உச்சந்தலையில் வச்சா அவ்வளோ பெரிய மகிமை இருக்குது. அதே மாதிரி நம்ம குளிக்கிற தண்ணியில் டெய்லியும் தண்ணி ஊற்றிக்கணும்ல, அப்போ இதை கலந்து ஒரு டப்பால இதை கலந்து நம்ம தலைகளில் ஊற்றின பிறகு நம்ம எப்பயும் போல் ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம டெய்லியும் பண்ணக்குள்ள நம்மளுக்குள்ள இருக்கிற சகல தோஷங்களும் விலகுது, அற்புத பலன்கள் கிடைக்குது. இதெல்லாம் நம்ம குருமார்கள் அனுபவிச்சு உணர்த்திய விஷயங்கள். இது போன்ற சரியான விகிதங்களை தேர்ந்தெடுத்து இதை நம்ம பயன்படுத்தக்குள்ள இது மாதிரி அற்புத சக்தி, தெய்வீக சக்தி நம்மளுக்கும் கிடைக்கும், நம்ம வீட்டில் இருக்கிற அந்த பிரபஞ்சத்திலும் நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி உணர்த்தக்கூடிய விஷயம். நாம எடுத்து இது சரியான விகிதத்துல கரெக்டா நம்ம முறையா செய்யக்குள்ள உறுதியா இந்த அற்புத பலன் கிடைக்கும். சரி, நம்ம டவுன்ல இருக்கோம், இதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்காது அப்படின்னா கவலை வேண்டாம். உங்க அருகாமையில ஏதோ ஒரு கோசாலையை பாருங்க, இல்லைன்னா நிறைய பேர் கோசாலை வச்சிருக்காங்க. அவங்களோட கரெக்டா சொல்லி வச்சு அவங்ககிட்ட இந்த முறையா தெரிஞ்சுக்கிட்டு அதை எடுத்து கலந்து வச்சுக்கோங்க. உறுதியா உங்களுக்கு அற்புத பலன் தரும். இறையாற்றல் நம்மளை தேடி வரும். இது போன்ற அற்புதங்கள் நிகழ்த்தலாம். சரி, நீங்க எங்கேயாவது ஒரு காரியங்களுக்கு போயிட்டு வரீங்க, அந்த காரியங்களால என்னோட மனம் வருத்தப்படுது அப்படின்னா நீங்க சிறிது இந்த கோமியத்தை எடுத்து உங்களோட தலைகளை தெளிச்ச பிறகு இங்க ஆஸ் யூஸ்வலி எல்லாமே தொடங்கலாம். இது அற்புத பலன் தரும். பிறகு இன்னொரு சூட்சம முறை குருநாதர் சொல்லியிருக்குங்க. நீங்க ஒரு நாட்கள்ல அசைவம் சாப்பிட்டு இருந்தா சரி, அது அடுத்த நாள் மறுநாள் என்ன பண்ணுன்னா நீங்க நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுக்கிட்டு இந்த கோநீர் எடுத்து தெளிச்சுக்கிட்டு மறுபடியும் உங்களோட பூஜை முறைகளை நீங்க கன்டினியூ பண்ணா உங்களோட தோஷங்கள் விலகும் அப்படின்னு சொல்லி அது ஒரு முறையும் காட்டிருக்காங்க. இது போன்ற அற்புதங்கள் நிறைந்த இந்த கோமியத்தை நம்ம எல்லோரும் பயன்படுத்தி இது பயன்பெறணும். இது நம்மளால தயாரிக்க முடியலன்னா நிறைய குருமார்கள் இந்த கோமியத்தை சரியான விகிதத்துல கலந்து வச்சிருப்பாங்க. முறையா அதை பார்த்து நீங்க அறிஞ்சு அதை எடுத்து நீங்க டெய்லியும் பயன்படுத்திக்கொள்ள உறுதியா உங்களுக்கு உண்டான தோஷங்கள் விலகும். இறையாற்றல் நம்மளை சுத்தி இருக்கும். நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பு கவசமா இறையாற்றல் நம்மளுக்கு கொடுக்கும். மகாலட்சுமி தாய் கடாட்சம் கொடுக்கும். இது போன்ற அற்புத விஷயங்கள் இருக்கு. மகாசக்தி நிறைந்த இந்த கோமியத்தை நம்ம அனைவரும் பயன்படுத்தி நம்மளோட வாழ்க்கையில இறை சக்தியும் பெறணும், நம்மளுக்கு உண்டான சகல தோஷங்களையும் வரணும். இது ஒரு அற்புதமான பதிவு. எல்லோரும் இப்பதிவை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும்.
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் கணபதி ஆன்மீகம்.